Has been.
Okay, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம ரிவைஸ் பண்ணணும். அப்ப செல்வி பார்த்து கொண்டிருப்பான், யார் வேணாலும் சொல்லலாம், பார்த்து கொண்டிருப்பான்.
பார்த்து கொண்டு. He will be seeing.
He will be seeing. He will be seeing. Okay, நீங்க அந்த 12 மட்டும் நீங்க ரிவைஸ் பண்ணிட்டா போதும்.
Am I correct? Correct?
நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தேன், டெல், டெல்லுங்கிற வேர்டு சொல்லிக்கொண்டே இருந்தேன், ஒரே ஒரே வார்த்தையா இருக்கு தமிழ்ல.
I have been
நல்லா யோசிச்சு பாருங்க.
told.
ஐ கரெக்டா அதுதான், அது மைண்ட்ல வந்து எல்லாத்தையும் ஓட விடணும்.
I will have been told.
எல்லாத்தையும் இல்லையே சொல்லிக்கொண்டே இருந்தேன். தமிழ்ல கான்சென்ட்ரேட் பண்ணும், அப்பதான் ஃபுல் மீனிங் புரியும்.
சொல்லிக்கொண்டே இருந்தேன்.
யார் வேணாலும் ஸ்பான்சா மேமுக்கு ஹெல்ப் பண்ணலாம், யார் வேணாலும் ஹெல்ப் பண்ணலாம். நேற்று ஃபுல்லா இருந்தீங்க, 3 மணி நேரம் செஷன்ல நிறைய பேர் இருந்தீங்க, ஹெல்ப் பண்ணணும். பாருங்க, ஈஸி இது. ஐ ஹேட் பீன் டெல்லிங், அது தமிழ்ல உள்வாங்கிக்கணும், தமிழை உள்வாங்கிக்கணும். தமிழை உள்வாங்கிக்கிறப்ப என்னன்னா எல்லாமே ஈஸியா போயிடும். உங்க கிரியேட்டிவ் பவர் அங்கதான் கிடைக்கும்.
கொண்டே.
அது எந்த காலத்துல நடக்குது பாருங்க. சொல்லிக்கொண்டே இருந்தேன், நான் சொல்லிட்டே இருந்தேன். பாஸ்ட் தானே, பாஸ்ட் தானே, ஹாவோ வில்லோ வராது. இப்ப பாருங்க, நான் பிக் அண்ட் சூஸ் சொல்றேன். பேசி இருக்கிறேன், ஸ்பீக், அந்த வேர்டு வந்து ஸ்பீக், பேசி இருக்கிறேன்.
I have told.
சொல்லுங்க, one more time.
I have told.
இல்லைங்க, ஸ்பீக் speak.
I have speak.
அப்ப சொல்லுங்க என்ன? ஐயா அடிங்க அடிங்க, படபடப்படன்னு.
I have spoken. I have spoken.
I have spoken, அவ்வளவுதான். எல்லா ரூலையும் அப்ளை பண்ணுவோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. மைண்ட் அவ்வளவு பவர்ஃபுல், நம்ம மைண்டு பட பட படன்னு அப்ளை பண்ணுவோம். சாப்பிட்டேன்,
I ate.
I I I I ஐய ஸ்டார்ட் பண்ணுங்க உடனே. சாப்பிட்டேன், ஏட், அவ்வளவுதான்.
I ate.
அது கொண்டு வாங்க, மைண்ட்ல கொண்டு வாங்க. அதான் நம்ம சொல்றோம். இந்த 5 ஃபார்ம்ஸ் சப்ஜெக்ட் verb அப்படியே கொண்டு வரணும். பாருங்க, இன்னொன்னு எடுக்கிறேன் பாருங்க. சொன்னேன், சொன்னேன், டெல்,
I told.
I saw.
அவ்வளவுதான். I told, இது ரெண்டாவது டோல்டு, மூணாவது டோல்டு, அவ்வளவுதான், முடிஞ்சது. நான் திருப்பி கொண்டு வரேன் பாருங்க. பார்த்து கொண்டிருந்தான், பார்த்து கொண்டிருந்தான்,
He was seeing.
அவ்வளவுதான். He was seeing. அதுதான். ஒரு வாட்டி நைட்டு நீங்க போய் ஒரு வாட்டி பார்த்துட்டீங்கன்னா ஈஸியா போயிடும் ரொம்ப.
ஏதோ
இப்ப பாருங்க, I take this one. சொல்லி இருப்பேன், டெல், சொல்லி இருப்பேன், டெல்,
I will tell.
சொல்லி இருப்பேன், சொல்லி
I will tell.
I will have told.
போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
I will have tell.
I will have told.
I will have told. Told.
இப்ப V3 தான் இங்க வரும். அது V2 told கிடையாது, V3 told.
சொல்லி I will.
அது மைண்ட்ல வச்சுக்கணும், இந்த மைண்ட்ல வச்சுக்கணும். இப்ப தமிழை வந்து ஒரு மூன்று கோலா வைக்கிறோம், மூன்று கோலா வைக்கிறோம். Let's take பேசிக் கொண்டிருந்தேன்.
I am speaking.
இது பாருங்க. Yeah, go for it, go for it, go for it. I
Am.
எப்படி வரும்? பேசிக் கொண்டிருந்தேன்.
I was.
I
முடிங்க முடிங்க முடிங்க.
I was speaking. I was
speaking. Speaking.
Yes, இந்த ஃபர்ஸ்ட் 15 மினிட்ஸ் நம்ம இதுதான் பண்றோம், நம்ம revision தான் பண்றோம், புதுசா எதுவும் பண்ணல. பாத்துங்க செல்வி மேம். இப்ப பாருங்க, அப்படியே அப்படி கொண்டு போற. போவேன் போவேன்.
I go.
I go.
போவேன்.
I will go.
I will go.
I will go.
இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தான் வேணும், அதுதான் வேணும், அதுதான் வேணும். அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஏன்னா அதை கொண்டு வந்தாதான் நீங்க இப்ப அடுத்தாப்புல பண்ண போற பேசிவ் வாய்ஸ் கரெக்டா இருக்கும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா 3 மணி நேரம் நேற்று உழைப்ப போட்டிருக்கோம், 3 மணி நேரம் உழைப்ப போட்டிருக்கோம். போய் போய் ஒரே வார்த்தையில சொல்லணும். போய்.
I went.
I have gone.
No, போயினா ஒரே ஒரு தான் வரும்.
I have gone. I have gone.
வராதே வராதே, ஒரே வார்த்தை.
Gone, gone.
I gone, I gone.
Gone.
I gone.
வெறும் ஐ இல்ல, வெறும் கான், வெறும் கான்.
Only gone.
போய்க்கொண்டே போய்க்கொண்டே.
Going, going, going.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இங்க பாருங்க, எழுதி இருக்கிறேன். விடாதீங்க விடாதீங்க. எழுதி இருக்கிறேன்.
I have written.
Beautiful, very nice. சூப்பரான டென்ஸ் அது, அருமையா சொன்னாங்க. I have written. இது வந்து தப்பா ஆயிடுச்சுன்னா யோசிக்காதீங்க, ட்ரை பண்ணுங்க. இந்த அடுத்த 10 நிமிஷம் ட்ரை பண்ணுங்க. நான் சர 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 ஆர்டரை மாத்தி மாத்தி இது பண்ணுவேன். பார்ப்பான்.
Part one. He will see. He will see.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இது he will see. அதை கனெக்ட் பண்ணும், அவ்வளவுதான். இப்ப பாருங்க, திருப்பி பாருங்க. சொல்வேன். Tell tell.
I will tell.
I will tell.
I will tell.
Beautiful. இப்ப பாருங்க, இந்த revision உங்களுக்கு பெரிய அளவுல ஹெல்ப் பண்ணும். போயிருக்கிறேன். Go.
I will.
I have gone.
I have gone.
I have gone. Beautiful, beautiful. அதெல்லாம் சூப்பரான டென்ஸ், முக்கியமான டென்ஸ், பெரிய அளவுல பயன்படும். நீங்க வந்து மேல போக போக. வந்தேன்.
I
I have come.
I will.
I I I சொல்லுங்க.
Will.
I came. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்
I came.
Came.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். I came.
I came தான்.
வந்து.
அது பாருங்க, போயிருப்பேன்.
I will be.
I போய்க்கொண்டிருப்பேன்.
I had gone there.
போயிருப்பேன். I will. I will have.
I will. போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
I will have gone.
Have. அவ்வளவுதான், விடக்கூடாது. மெயின் verb வரையிலும் நீங்க இழுத்துட்டே போகணும். ஐய நிப்பாட்டுங்க. Will have gone. Will ஒரு சப்போர்ட்டிங் verb, have ஒரு சப்போர்ட்டிங், Main verb gone.
Have gone.
பாருங்க, ஒரு எஸ்சிங்கிறது நம்ம சொல்லிட்டே இருக்கோம் பாருங்க. இன்னைக்கு ஸ்பெஷலா ஒண்ணு பண்ண போறோம். ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு எக்ஸசைஸ். இந்த சப்ஜெக்ட் verb பாருங்க, சப்ஜெக்ட் ஐல நிப்பாட்டுறோம். Verb மூணு இருக்கு பாருங்க, ரெண்டு சப்போர்ட்டிங் ஒரு மெயின். இங்கிலீஷ்ல வேர்பையும் சப்ஜெக்டையும் நீங்க கையாண்டிட்டீங்கன்னா போதும். பாருங்க, அருமையான வார்த்தை. போகிறான் போகிறான். நச்சு நடிங்க. கோ.
He goes.
Beautiful. அழகா கீய ஸ்டார்ட் பண்ணாங்க. கீழ அப்புறம் கோஸ் வந்து போட்டாங்க. அந்த இதுதான் வேணும். பார்க்கும். பியூட்டிஃபுல். சி பார்க்கும்.
It see.
It sees.
It will see.
இட்டு போடுங்க, இட்டு கொண்டு வந்துட்டீங்க, சப்ஜெக்ட் இறக்குறீங்க.
See.
It sees.
Will see.
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.
It will see.
Beautiful. அப்பாடா, என்ன அருமை.
பார்க்கும். Will see.
என்ன அருமை. இது ஈஸியானது இல்ல. It will see. அருமையா ஒரு பார்க்கும் கொண்டு வந்து அப்படியே அருமையா அடிச்சாரு அவரு. பார்த்தான். நல்லா பாத்துங்க. அதுக்கு ஏத்த மாதிரி
He will See.
Saw. He saw.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
Will.
சா எல்லாத்துக்கும் மாறாது, எல்லாத்துக்குமே ஒன்னாதான் இருக்கும். பாத்தீங்களா? இப்ப நான் போடுறேன். பார்த்திருந்தான், பார்த்திருந்தான்.
He had seen.
He
He had
He had seen.
Had seen.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். எல்லாரும் பாத்தீங்க.
Had seen.
சீரியஸா எடுத்துங்க. அப்படியே கண்ணு, நான் சொல்ற மாதிரி கண்ணு மூடி திறக்க காட்டி போயிடும். உண்மையிலே இந்த 6 மணி நேரத்துல பலன் வேணும்னா நல்லா இன்டராக்டிவா பண்ணுங்க. தப்பானா பரவாயில்ல, புரியலன்னாலும் கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சிடும். ஆனா இன்வால்வ் ஆகிட்டே இருங்க. ஃபோக்கஸ்லயே ஃபோக்கஸ் மட்டும் விட்டுறாதீங்க. ஃபோக்கஸ் மட்டும் விட சொல்லிக்கொண்டே இருந்தேன். பாருங்க, tell.
I telling.
I had
முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம்.
been telling.
I had
Had been telling.
Been.
நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். I had been telling.
பார்த்திருக்கியா? பார்த்திருக்கிறாயா? பார்த்திருக்கியா? பார்த்திருக்கியா?
Do you see?
ஓ ஓ, பார்த்திருக்கிறாயா?
Did you see?
Have you seen? Have you seen?
Have you seen? நேத்து முக்கியமா Have you seen?
Have you seen?
Have you seen Rajinikanth in your life? ரஜினிகாந்தை பார்த்திருக்கிறாயா? அவ்வளவுதான், அவ்வளவுதான். பார்த்திருக்கிறான் அப்படியே போடுங்க. அப்படியே எல்லாத்தையும் மாத்துங்க. பார்த்திருக்கிறான்.
Have Have seen.
See.
Saw.
He has seen.
He have seen.
He has
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி. He, he, he. அப்புறம் சொல்லுங்க.
He have
He has
Had seen.
அவ்வளவுதான்.
Has seen.
நான் அப்படியே மிக்ஸ் பண்ணி அடிச்சிருக்கேன். பார்த்திருந்தேன்.
I had seen.
Had seen.
அவ்வளவுதான். அந்த டென்ஸை வச்சுட்டு புடிச்சிடணும், புடிச்சிடணும். அது ரொம்ப ஈஸி. அவ்வளவுதான். இன்னொரு 2 மினிட்ஸ் மட்டும் இந்த revision எடுத்துப்போம். அதுக்கு மேல நம்ம டைம் எடுக்க முடியாது. பட் நம்ம அப்பப்போ வந்துட்டு போலாம், வந்து வந்துட்டு போலாம். இப்ப பார்த்து கொண்டிருப்பான்.
He will have been seen.
O ஓ, சின்ன கொண்டை, சின்ன கொண்டை. பார்த்து கொண்டிருப்பான்.
He will have seen.
நல்லா பாருங்க.
பார்த்து கொண்டே he will be seeing.
அப்பாடா, கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. சின்ன தடுமாற்றம் இருந்தாலும் கரெக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. Very good.
He will be seeing.
இப்படிதான் இப்படிதான் நம்ம தடுமாறினாலும் ஒரு இதுல ஸ்டடி ஆயிடுவீங்க. ஒன்னும் பிரச்சனை கிடையாது, ஸ்டடி ஆயிடுவீங்க.
பேசிக் கொண்டிருந்தேன். Speak, speak.
பேசிக்கொண்டு. I was speaking.
அப்பாடா, இந்த மாதிரி revision தான் உங்களுக்கு வேணும். அப்படியே சாலிட் ஆயிடும். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த 12 தாண்டி நம்ம வந்து ஒரு 8 பார்க்க போறோம், ரைட்? அந்த 8 எப்படி அதை நான் வந்து கட்டமைக்கிறேன்னு பாருங்க. நம்ம அப்கோர்ஸ் திரும்பி வரலாம், அதை பத்தி நீங்க யோசிக்கவே வேணாம். நம்ம திரும்பி வருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இந்த ஃபர்ஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் பார்த்தோம். ஏதாவது இன்னும் கொஞ்சம் revision பண்ணுமா? இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸ் பண்ணணுமா, இல்ல போயிடலாமா?
போயிடலாம்.
வெரி குட், திருப்பி வருவோம், don't worry. இப்ப பாருங்க, ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு நம்ம வர்றோம். இப்ப I go here, I will take this. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தையே பார்ப்போம், ரைட்? நமக்கு நார்மலா நம்ம பண்றதுதான். இப்ப குயிக்கா போவோங்க, நம்ம தெரிஞ்சதே எடுப்போம். கவனமா இருக்கணும். இந்த ஒரு 10-15 நிமிஷம் ரொம்ப முக்கியம். இதை வச்சு இந்த என்டையர் கிளாஸ் ரிவால்வ் ஆகும், ரைட்? எழுதுகிறேன்.
I write.
I write. இதை மட்டும் அப்படியே எடுப்போம். இது ஒரு வகையில revision தான் உங்களுக்கு. எழுதி கொண்டிருக்கிறேன்.
I am writing.
I have writing.
I
I am writing.
I am writing.
I am writing.
எழுதி இருக்கிறேன்.
I have written.
I have writing.
I have அப்புறம் writing வராது.
I have write. I have written. Written.
I have written.
Written.
Very good. எழுதி கொண்டே இருக்கிறேன்.
I will have been writing.
I have been written.
Have been writing.
I have been I have written.
Present, present. தப்பு தப்பு அப்படி தப்பு திருத்திக்கலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
எழுதிக் கொண்டே இருக்கிறேன். I have been writing.
Excellent. எழுதினேன்.
I wrote.
I wrote.
Beautiful.
I wrote.
எழுதி கொண்டிருந்தேன்.
I am writing.
I was
I was writing.
I was writing.
I was writing.
I was written.
தமிழ விட்டீங்கன்னா போச்சு போச்சு. எழுதி இருந்தேன்.
I had written.
I have written.
I had written.
I had.
அவ்வளவுதான். நீங்க வீட்டுல போய் இந்த இதை வந்து திருப்பி திருப்பி பண்ணி பார்க்கணும். எழுதி கொண்டே இருந்தேன்.
I had been writing.
I had been
Writing. எழுதிக் கொண்டே இருந்தேன். I had been writing.
எழுதுவேன்.
I will writing.
I will write. I will write.
I will write.
எழுதிக் கொண்டிருப்பேன்.
எழுதி கொண்டிருப்பேன்.
I will have writing.
I was
நம்ம இப்ப revision கூட பார்த்தோம் இதெல்லாம்.
I will I will be writing.
ஆமா, ரிவிஷன்லயும் பார்த்தோம். எழுதி இருப்பேன்.
I will be எழுதி இருப்பேன். I was
எதுக்கு வாசனம் போகுது? எழுதி இருப்பேன்.
எழுதி இருப்பேன்.
I will write.
I had been, I had written.
எங்க வருது? எழுதி இருப்பேன் தானே, ஃபியூச்சர் தானே.
I will write.
I was writing.
வாசனை எப்படி வரும்? வாசனை பாஸ்ட் ஆச்சு.
I will write.
எழுதி இருப்பேன்.
I will
I will போடுங்க.
I will be
have.
அப்புறம்
Will been.
Write, write.
Have.
I will been.
I will have போடுங்க. புஷ்
Have.
I will have write written.
பண்ணுங்க, புஷ் பண்ணுங்க.
I have written.
எழுதி இருப்பேன்.
இருக்கு, எழுதிக்கொண்டே இருப்பேன்.
I will have been written.
எழுதி கொண்டே.
I have.
I have been written.
ரிட்டன்லாம் வராது. ரிட்டன்லாம் வந்தா வேற
I will
Writing.
Writing.
have been.
Write. Been writing.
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 அது பாசிவ் வாய்ஸ் போயிடும்.
Writing.
இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்க்க போறோம். இப்ப பாருங்க என்ன சொல்ல வர்றேங்கிறது பாருங்க. இந்த இடத்துல எந்த டெம்ப்ளேட் போனாலும் ஐ ரைட் வந்து இது உடைச்சேன்னா ஐ டூ ரைட்டா, ஐ டூ ரைட்டா உள்ள ஒளிஞ்சிருக்காது. சப்போர்ட்டிங் verb உள்ள ஒளிஞ்சிருக்கும், இல்லைன்னா வெளியில இருக்கும். ஆனா இருந்துகிட்டே இருக்கும். பாருங்க, supporting verb. Look at this, what I am saying. Look at this. Am, இங்க பாருங்க, have.
Have.
இதெல்லாம் மாறவே போறது இல்லை. verb வேணா மாறலாம், அந்த டென்ஸுக்கு எது எப்பயுமே இது கூடவே இருக்கும். அதனாலதான் சொல்லுது. இங்க பாருங்க, have been. அந்த 23 வார்த்தை முக்கியம். இது நல்லா புரிஞ்சுக்கணும். எதுக்காக இது? இப்ப ஐ ரோட்டை வந்து இங்க பாருங்க, ஐ ரைட்டா ரைட்டை உடைச்சு இது போட்டோம். அது உடைச்சு அதுல இருந்து எடுக்கிறப்ப இந்த இது வந்துருச்சு. இப்ப இதை எப்படி ரெண்டா ஸ்பிளிட் பண்ணுவீங்க? I wrote, I did write.
Did write.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். உள்ள ஒளிஞ்சிருக்குது, அவ்வளவுதான் இருக்கு. ஆனா அந்த 23 வார்த்தையில ஒரு வார்த்தையோ ரெண்டு வார்த்தையோ மூணு வார்த்தையோ நாலு வார்த்தையோ இருக்க போகுது. இந்த இடத்துல ஒரு வார்த்தை. இப்ப பாருங்க, நல்லா பாருங்க, டைம் எடுத்துட்டு நான் பண்றேன், நீங்க மார்க் பண்ணிக்கோங்க.
Be writing.
I was writing. நான் பாருங்க ஹேடு எதை மட்டும் மார்க் பண்றேன் பாருங்க. அந்த 23 வார்த்தைக்குள்ளதான் எல்லாமே ஒளிஞ்சிருக்கு. இங்க பாருங்க, ரெண்டு வருது பாருங்க சப்போர்ட்டிங். இந்த ஆர்டர் முதற்கொண்டு இப்படியே தான் இருக்கும். வேர்பை மட்டும்தான் நீங்க மாத்துவீங்க. So I had been writing. இங்க பாக்குறீங்களா? பில்ல பாருங்க, நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ஆனா கூர்ந்து கவனிக்கணும், ஈஸியா கொண்டு வந்துடலாம். இந்த இடத்துல சுதாரிச்சிட்டீங்கன்னா போதும். எதுக்குடா இவர் பாட்டுக்கு இதை திருப்பி திருப்பி இதே சொல்றாரு அப்படின்னு இருக்கும். இது மாறாது. இது எல்லா இடத்துக்கும் இந்த ரெட்ல போட்ட வார்த்தை வரும். இன்னொரு எக்ஸாம்பிள் நான் இப்பயே சொல்றேன். 3 சப்போர்ட்டிங் verb படிச்சிருக்காங்க பாருங்க. மெயின் verb பாருங்க, ஒரே நிமிஷம். மெயின் verb பாருங்க, ரைட்டிங் இருக்கு. கவனம் கவனம், எங்கேயும் கவனம் சிதற வேணாம், கவனம் சிதற வேணாம். ஈஸியா நீங்க சுதாரிச்சுக்கலாம், அது ஒண்ணும் கஷ்டம் கிடையாது. இப்ப பாருங்க, இப்ப இருக்கு இல்லையா இந்த ஒரு விஷயம் நல்லா பாத்துங்க. எழுதுகிறேன்ல ஆரம்பிச்சோம், எழுதுகிறேன்ல ஆரம்பிச்சோம். அந்த 12ஐயும் போட்டோம், ரைட்? இந்த 12ஐயும் போட்டோம். நான் இது போட்டிருக்கேன். நான் நம்பர் வந்து தைரியமா போடலாம். இப்ப நான் 1 2 3 4 5 6 7 8 9 10. இன்னும் revision மோட்ல தான் இருக்கேன். நேற்று நடத்துனதா, ஆனா இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்ல போறோம். அப்படியே ஒரு நிமிஷம்.